இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கிங்கல்ல, இது ஒரு பொறுக்கி நாய். இது வந்து தாம் பேரை கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு கிறிஸ்தவத்தில் எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அலையுது. இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இவனுடைய இந்த ஆசை வார்த்தைகளில், இந்த ஆடல் பாடலில் விழுந்துகிட்டு இருக்க இளைஞர்கள் ஏராளம் இருந்துட்டு தான் இருக்காங்க. இடையில கூட பார்த்தீங்கன்னா இந்த பொறுக்கினா என்ன பண்ணிச்சு, மலையாள தேசத்தில் போய் ஒரு பொண்ணு கூட மசிஞ்சு சில வேலைகள் பண்ணி என்ன பண்ணிச்சு, மாட்டிச்சு. அப்புறம் அந்த வீட்டிலலாம் பிரச்சனைனாங்க. அவனுக்கு என்ன பண்றான், இங்க இருக்க ரெண்டு பேரும் என்ன பண்றான், போய் அவனுக்கு சொம்பு தூக்கி என்ன பண்றானுங்க, திரும்ப அவனை இங்க உள்ள கொண்டு வர்றதுக்கு போராடிட்டு இருக்கானுங்க. இப்போ சபையில வந்து பார்த்தீங்கன்னா இவனை பற்றி தெரிஞ்சு போச்சு. இது ஒரு பொம்பளை பொறுக்கி, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எச்ச பொறுக்கி, இது காசுக்காக என்ன பண்ணுது, பிச்சை எடுத்துட்டு அலையுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போனால சபைக்குள்ள யாரும் இவனை விடப்படுறது இல்லை. ஸோ அதனால இவன் என்ன பண்றான், லைவ் கான்சென்ட்னு ஒன்று போட்டு வர்ற மே மாதம் என்ன பண்றான், அந்த காமராஜர் அரங்கத்தில், காமராஜர் அரங்கிறது கமர்ஷியல் பிளேஸ். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கட்டுப்பாடும் போட முடியாது. இப்போ நம்மளாம் சொல்கிறோம், திட்டுறோம், இவன் வந்து என்ன பண்ணுறான், சபையில் ஆடுறான், சர்ச்சில் ஆடுறான், பாடுறான்னு சொல்கிறோம், விசில் அடிக்கான்னு சொல்கிறோம். ஸோ இதனால இவன் இப்போ என்ன பண்ணுறான்னா, புதுசாக அந்த டெக்னிக், அந்த பிசாசோட தூண்டுதல், அந்த அவன் என்ன பண்ணுவான், அப்படிதான் ஆலோசனை கொடுப்பான். ஏய் நீ சர்ச்சில் ஆனாதானே திட்டுறாங்க, என்ன பண்ணு, நீ என்ன பண்ணு, எல்லா யங்ஸ்டர்ஸும் என்ன பண்ணு, காமராஜர் அரங்கத்தில் கூப்பிட்டு ஆடுன்னு சொல்லி என்ன பண்றான். இப்போ வந்து வருகிற மே மாதம் வந்து 18ஆம் தேதி தேனாம்பேட்டையில் இருக்கிற அந்த காமராஜர் அரங்கத்தில் என்ன பண்றான், ஒரு லைவ் கான்சர்ட் ஒன்று வச்சிருக்கிறான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் பாருங்க. அதாவது பைபிள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க, ஒருத்தன் ஊழியம் பண்ணான்னா இலவசமா என்ன பண்ணான், வரங்களை வாங்கிக்கலாம். அவன் வரங்கிறது வந்துன்னா பாடல்ங்கிறதும் ஒரு வரம், பாடல் எழுதுறது ஒரு வரம், அது போல பாத்தீங்கன்னா இசை மீட்டுறது ஒரு வரம், அது போல பாத்தீங்கன்னா வசனத்தை பேசுறது ஒரு வரம், அது போல மக்களுக்கு எப்படி கொடுக்கணும்னா அதை இலவசமா தான் கொடுக்கணும். இது வந்து நீ வந்து வந்து தனி மனுஷன் இல்லை, நீ வந்து சினிமா டான்சரோ இல்லைன்னா சினிமா பாடகனோ சினிமா இதுவும் இல்லை. உனக்கு வந்து பாத்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் வேணும் அப்படின்னா நீ என்ன பண்ணு, இயேசு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவர் எங்களுடைய தெய்வம், எல்லாருடைய தெய்வம். நீ சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அப்பான்னு கூட உனக்கு உரிமை இருக்கு, ரைட், நான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்க அம்மா வேற, அதாவது நீ இன்னும் இஸ்ரவேலா தான் இருக்க. இப்ப நாங்க வந்து இஸ்ரவேலர்கள் ஆயிட்டோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆண்டவரை குறித்து ஒரு தவறான விஷயம் செய்யும் போதோ இந்த மாதிரி கூத்தடிச்சு காணிக்க வாங்க நினைக்கும் போதோ நாங்க என்ன பண்றோம், பயப்படுறோம். ஆனா நீ இன்னும் இஸ்மவேலா தான் இருக்க, நீ துஷ்ட மனுஷன் தான், எல்லாருக்கும் துஷ்டத்தனம் தான் பண்ற. ஆனா உனக்குள்ள இருக்கிற அந்த விஷத்தை நீ என்ன பண்ற, இங்க கொண்டு வந்து என்ன பண்ற, நீ இறக்கிட்டு இருக்க, தொடர்ந்து இறக்கிட்டு இருக்க, துணிகரமா இறக்கிட்டு இருக்க. ஏன்னா உனக்கு அதை குறித்து உனக்கு நரகம் கன்ஃபார்ம், அது வந்து உனக்கு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு கொலை பண்ணாலும் ஒரு தூக்கு தண்டனை தான், 10 கொலை பண்ணாலும் ஒரு தூக்கு தண்டனை தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ற, நீ துணி செஞ்சுட்டு இருக்க. ஸோ அதனாலும் இப்ப எங்களோட வேலை என்னன்னா, நீ என்ன பண்ற, நம்ம நரகத்துக்கு போறோம், நம்ம கூட குறைஞ்சபட்சம் என்ன பண்ணும், ஒரு ஆயிரக்கணக்கான பிள்ளைங்களை கூட்டு போனங்கிறக்காக இந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்க. பாருங்க, இலவசமா தான் என்ன பண்ணும் கொடுக்கணும், பைபிளா தான் சொல்லுது. பாருங்க டிக்கெட்டு பாருங்க, 500, 1000, 2000, 3000. ஏலம் போட்டு விற்கிறதா உனக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு, உனக்கு அழைச்சாரா?
இவன் வந்து இந்த ஆட்டம் ஆடுறான்ல, இதுக்கு முன்னாலே வந்து இஸ்மவேலா இருக்கும்போது முஸ்லீம்ல இருந்தான்ல, அங்க போய் இந்த ஆட்டம் ஆடுறாட்டா, அதாவது நீ வந்து மாறிட்ட அப்படின்ற, அதாவது இப்போ ட்ரெண்டிங் மாறிட்டு நீங்க வந்து பழையபடி அழுதுகிட்டே இருந்தனா தோத்திரம் சொல்லி என்ன பண்ண கண்ணீர் வடிச்சா எங்களுக்கு இளைஞர்கள்லாம் வந்து சினிமாவுக்கு போயிருவாங்கன்னு சொல்றல்ல. அப்போ இப்போ என்னது இது? சினிமாவில் வந்து பார்த்தோன்னா 500 ரூபாய் 1000 ரூபாய் டிக்கெட் கொடுத்தாலும் போய் பார்க்குறான். இப்போ ஒன்றை பார்க்கறதுக்கு என்ன பெரிய மைக்கேல் ஜாக்சன் நீ? நீ வந்து பாஸ்டர் ஒன்று போட்டுக்கிட்டு எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்க நீ? அதான் கேட்கிறோம் நாங்க. நீ இலவசமா கொடு, ஆண்டவர் எப்படி சொன்னார் அப்படியே கொடு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மதத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாறுதலும் இல்லையே. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி தொழுதாங்களோ அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் தொழுதுட்டு இருக்காங்க. நீ இஷ்டத்துக்கு ஒன்று மாத்தி மாத்தி அடிக்கிறதுக்கு உனக்கு வந்து மேயருக்கு வந்து எங்க சபைகள் எங்களுடைய பிள்ளைகள் தான் கிடைச்சதா? ஸோ அதனால அதாவது இவன் வந்து திருந்த மாட்டாங்க. நம்ம வந்து பேசிக்கிட்டே இருந்தால் வேலைக்காகாது. ஸோ நான் இது ஒரு அழைப்பா விடுறேன். அனைத்து சபைகளை சேர்ந்த இளைஞர்களும் இவன் மேல வெறுப்புல கோபத்தில் இருக்க எல்லாரும் ஒன்றாக இணைகின்ற ஒரு நேரம் இது. ஸோ தயவு செய்து ஆல் யூடியூபர்ஸ், இவனோட எல்லா வண்டவாளங்கள் தண்டவாளங்களை போட்டாலும் இவனுக்கு என்ன பண்றான், ஒரு இந்த லூசிபர் வந்து மேலத்திலிருந்து விழும்போது தன்னோட சேர்ந்து ஒரு கூட்டத்தை இழுத்த மாதிரி இழுக்கிறதுக்கு என்ன பண்றான், போராடிட்டு இருக்கான். இதற்கு நமது பிள்ளைகள் இரையாகி விடக்கூடாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயும் பொட்டை பிள்ளைங்க இருக்கு. இவன் பாருங்க, ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா துப்பட்டாவை பிடிங்க என்ன பண்றான், தலையில கட்டி ஆடுறான். இப்போ இவனை செருப்பால் அடிக்க வேண்டாம், அவனை அவங்க பார்த்துருக்கலாம் விசில் அடிச்சு கை தட்டுறான். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இவன் வந்து ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் வந்தான். அப்ப நான் பார்த்தேன், இவன் இந்த லூசிபர் ஸ்பிரிட் என்ன பண்றான், ரிலீஸ் பண்றான். அந்த சிஎஸ்ஐ சர்ச்சில் வந்து இவன் பாடும்போது ஆடும்போது வயசான ஆள்கள் இருந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ஆடுது, எக்ஸப்ட் மைசெல்ஃப், நான் மட்டும் ஆடாம உட்காந்துட்டு இருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு லூசிபர் ஸ்பிரிட். இவன் நரகத்துக்கு போகும்போது நம்ம சபையில் இருக்கிற எல்லா வாலிப பிள்ளைகளும் சேர்த்து இழுத்துட்டு போறான். இதை தடுக்க வேண்டியது நமது கடமை. எனவே அனைத்து யூடியூபர்ஸ், அனைத்து நல்ல உள்ளங்கள், சபை பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் இந்த விஷயத்துல ஒண்ணு கூடுங்க. இப்ப நானும் பாத்தீங்கன்னா சட்ட போராட்டம் நடத்தி முதலாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்கு எதிராக சென்னை மாநகர காவல் ஆணையரிடத்துல ஒரு மனு நாங்கள் கொடுக்க போறோம். சட்ட நிபுணர்களுடன் ஆலோசனை செய்து வந்து பாத்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா கட்டணம் வசூலிக்க கூடாது. அதாவது கிறிஸ்தவத்தை பரப்புவதற்கு, கிறிஸ்தவத்தை பேசுறதுக்கு கட்டணம் வசூலிக்க கூடாது. அது போல பாத்தீங்கன்னா மற்ற சபைகள் இருந்தா இவனுக்கு தனி சபை இருக்கு, அதுல வேணா போய் நடத்திக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 பேர் இருப்பாங்க, 150 பேர் இருப்பாங்க. ஆனா மற்ற சபைகளில் இருக்கின்ற நமது வாலிப பிள்ளைகளை இழுப்பதற்காக இவன் தன்னுடைய இச்சையில் விளைவிப்பதற்காக இந்த எச்சை வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான். எனவே மாநகர காவல் ஆணையரிடம் ஒரு மனுவும், அதுபோல பாத்தீங்கன்னா தேவைப்பட்டால் கோர்ட்ல சென்று தடையாணை பெற்று இந்த கூட்டத்துக்கு தடை விதிக்க வேண்டும். அதற்காக இணைவதற்காக நான் அன்போடு அனைவரையும் அழைக்கிறேன். நான் ஒரு சிஎஸ்ஐ பாரம்பரியத்தை சேர்ந்தவன். இருந்தாலும் பாத்தீங்கன்னா எங்க தவறு நடந்தாலும் நம்மளோட நான் குரல் கொடுத்து கொண்டிருக்கேன். அது எங்க சபை இருந்தாலும் சரிதான், எங்க திருமண்டலம் இருந்தாலும் சரி, நான் எதிர்த்து பேசிட்டு தான் இருக்கேன். அதுபோல ஆவிக்குரிய சபையில வந்து தவறு இருந்தாலும் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். இந்த சேனல் மூலமா நான் பேசிட்டு இருக்கேன். எனவே நிறைய சேனல்ஸ் என்ன பண்றீங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவ விழிப்புணர்வுக்காக பேசிட்டு இருக்கீங்க. தயவு செய்து உங்கள் அனைவருக்கும் அன்பாக ஒரு அழைப்பை விடுகிறேன். குறிப்பாக சென்னையில் இருக்கின்ற யூடியூபர்ஸ், சென்னையில் இருக்கின்ற நமது சவுத்தில் இருக்கிற எல்லா வாலிபர்களும், நமக்கு என்ன நம்ம போகவே கூடாது. தயவு செய்து அதை மட்டும் நினைக்காதீங்க. இன்று நாம் வந்து இந்த தவறை நம்ம அனுமதித்தால் நிச்சயமாக அடுத்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா தருதலையாக மாறி இருக்கும். அந்த பாவம், அந்த குற்றம் நமக்கும் சேரும். இந்த இளைய தலைமுறையை இந்த தருதலையோடு சேர விடாமல் தடுப்பது நமது தலையாய கடமை. எனவே இதை உணர்ந்து கொண்டு அனைவரும் தயவு செய்து கீழே தெரிகின்ற எனது நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. நானும் முடிந்த வரைக்கும் உங்களை தொடர்பு கொள்றேன். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னையில் இருக்கின்ற அனைத்து வாலிபர்களும் நம்ம ஒண்ணா கூடுவோம். எந்த இடத்துலயாவது கூடி நம்ம பேசுவோம். என்ன செய்யலாம், சட்ட போராட்டம் நடத்தியாவது, இல்லைன்னா கோர்ட்டுக்கு போயாவது, இல்லை என்றால் ஒருவேளை பிசாசு இவனை தூண்டி அந்த இடத்துல அனுமதி இவனுக்கு கிடைத்து அந்த கான்சர்ட் நடக்கிறதா இருந்தாலும் அதற்கு எதிர்த்தாக அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தி இந்த வீடியோவை ஒரு அழைப்பாக ஏற்றுக்கொண்டு அனைத்து கிறிஸ்தவ திருச்சபை இளைஞர்களும் இதுபோல ஆடல் மூலமாக பாடல் மூலமாக வேசித்தனத்தை விதைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஜான் ஜெபராஜ் வகைராக்கு எதிர்க்கின்ற விஷயத்தில் நீங்கள் ஒன்றாக இணைந்து இந்த மிகப்பெரிய ஒரு இளைஞர்களின் வீழ்ச்சிக்கான இந்த விதையை ஆரம்பத்திலேயே உடைத்தெறிய ஒன்றிணையும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடிந்த மட்டும் இந்த வீடியோவை உங்கள் தெரிந்த வாலிபர்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் ஒன்றாக இணைக்கின்ற அனைத்து யூடியூபர்ஸ், லாயர்ஸ் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பகிரும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.